எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட காயங்கள் இன்னும் மாறவில்லை. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் சாவிற்கு இழைத்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் அறிவீரா? எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நீங்கள் அறிவீரா? தாஜ்மஹாலும் குதுப்மினாரும் சாட்சிகள் கூறும் மறந்தீரா?
மறுக்க முடியாது, உண்மையை மறைக்க முடியாது. மறுக்க முடியாது, உண்மையை மறைக்க முடியாது. இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது?